அனைவருக்கும் வணக்கம். கரந்தை என்று அழைக்கக்கூடிய பகுதி தஞ்சாவூரில் இருக்குது. அங்கே பிறந்த தருமாம்பாள் அவர்களை பற்றிய செய்தி பார்க்கலாம். அவருடைய இயற்பெயர் சரஸ்வதி, பெற்றோர் சாமிநாதன் பாப்பம்மாள், இடம் தஞ்சாவூர் மாவட்டம் கரந்தை பகுதி. அவருடைய கணவர் நாடக நடிகர் முனுசாமி நாயுடு. பிறப்பு 23/8/1890, மறைவு 20/5/1959. அவருடைய சமூக பணிகள்: விதவைகள் மறுமணம், கலப்பு மணம், பெண் கல்வி என இம்மூன்றிற்கும் தன் வாழ்வையே அர்ப்பணித்த மனிதர். சமூக சீர்திருத்தம், பெண்ணுரிமை, இந்தி திணிப்பு எதிர்ப்பு ஆகியவற்றில் நாட்டம் கொண்டு ஈடுபட்ட பெண்மணி ஆவார். சித்த மருத்துவராக பணியாற்றி சித்தானந்த வைத்தியசாலையை நடத்தி வந்தவர். மருத்துவ பணியோடு ஏழை மக்களுக்கும் உதவிகள் பல செய்தவர். அவருடைய இந்தி எதிர்ப்பு பெண்கள் மாநாடு சென்னையில் ஒற்றைவாடை நாடக அரங்கில் 1938இல் 13/11/1938இல் தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டை நடத்துகிறார். இந்த மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் நீலாம்பிகை அம்மையார். இம்மாநாட்டில் தான் இந்த ஈவேரா அவர்களுக்கு பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. மாநாடு முடிந்த மறுநாள் 14/11/1938 அன்று இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தருமாம்பாள் தலைமையில் பெண்கள் போராட்ட களத்தில் இறங்குகிறார். இப்போராட்டத்தில் தருமாம்பாள் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், மலர் முகத்தம்மையார், திருவாரூர் பட்டு அம்மாள், தருமாம்பாள் மருமகள் சீதாம்மாள் ஆகியோர் கைதாகி சிறைக்கு செல்கிறார்கள். இலவு வாரம் தமிழ் ஆசிரியர்களுக்கும் பிற ஆசிரியர்களுக்கும் இணையான ஊதியம் வழங்கக் கோரி துக்க வாரம் என்ற ஒரு போராட்டத்தை தருமாம்பாள் நடத்துகிறார். இதனையடுத்து அன்றைய கல்வி அமைச்சர் தி. அவினாசிலிங்கம் தமிழாசிரியர்களுக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் இணையான ஊதியத்தை அவர் வழங்க உத்தரவிடுகிறார். இரண்டாம் தமிழிசை மாநாடு 1941இல் இரண்டாம் தமிழிசை மாநாடு TR Arunachalam, சின்ன அண்ணாமலை ஆகியோரின் முயற்சியில் அண்ணாமலை செட்டியாரின் நிதியுதவியுடன் தேவகோட்டையில் நடக்கிறது. மாநாட்டிற்கு தருமாம்பாள் வரவேற்பு குழு உறுப்பினராக இருந்து பணியாற்றுகிறார். வீர தமிழன்னை பட்டம் 1951இல் திருவிக்கா தலைமையில் நடைபெற்ற மணிவிழாவில் தமிழறிஞர் ஆ. சிதம்பரநாதன் வீர தமிழன்னை என்ற பட்டத்தை வழங்குகிறார். தருமாம்பாள் தான் ஈவேரா ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டத்தையும், தியாகராஜ பாகவதருக்கு ஏழிசை மன்னர் என்ற பட்டத்தையும், எம். எம். தண்டபாணி தேசிகருக்கு இசையரசு என்ற பட்டத்தையும் வழங்கி சிறப்பிக்கிறார். டாக்டர் தருமாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு 8 கிராம் தங்க நாணயத்துடன் 15,000 ரூபாய் நிதியுதவியும் தேசிய சேமிப்பு சான்றிதழாக 10,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இவர் கருந்தட்டாங்குடியில் இருந்த தனது வீட்டை கரந்தை தமிழ்ச்சங்கத்துக்கு நன்கொடையாக வழங்குகிறார். நன்றி, வணக்கம்.